அவ்வளோதாங்க. ஏ அடுப்பு வருமே.
ஆ ஆ
அந்த பால் வைக்கணும்ல, உழப்பு நனைஞ்சு போச்சு.
இல்லையா சொன்னா ஓரமெல்லாம் அந்த அடுப்பு நிற்காதுன்னு.
உழப்பு நனைஞ்சிட்டு அது அடுப்பு நிற்காது.
ஆ
இது இல்லையா?
வருவாங்க.
சரி, இந்த ஓரமாக போங்க, இந்த ஓரமாக, இந்த ஓரமாக போங்க.
என்ன பையன் போங்க, பையன் போங்க அண்ணா. போ அங்க போ, அங்க வரமா போ.
அந்த ஓரமாக, அந்த ஓரமாக போங்க.
ஆ போ.
இந்த பிள்ளை கூட்டி போயிரு.
ஆ போ. ஆ அதை கூட்டி கொண்டு விட்டுரு முருகா.
அந்த ஓரமாக போங்க.
போட்டான். இப்போ கரண்ட்
நான் எடுத்து வந்துடுறேன்.
ஆ ஆ இந்த முடிச்சு போவோம்.
நான் அவசியம் பண்ணல. வழுக்க வழுக்க ஓடியா.
அவனே செருப்பை கழட்டிட்டே, செருப்பை அந்த ஓரமாக கழட்டி போட்டுருங்க. செருப்பை கழட்டி போட்டு அப்படியே இந்த ஓரமாக போங்க. செருப்பு தண்ணிக்குள்ள அமுட்டுருவோம். செருப்பை நம்ம கழட்டி போட்டுருங்க.
இந்த வாரத்தை போடுங்க, அதை போடுங்க.
ஏ தொலையாதாயே, அங்கே யாருக்கு போவா?
தொலையாது தொலையாது, தண்ணி அடக்கும்.
இந்தா ஐசா பைய வச்சுக்கோ, கொண்டு போக மாட்டேன். நான் அங்கே அடுப்பு நம்ம அப்படியே எடுக்க போகிறேன். அப்படியே தானே செய்யணும். ஆ மீ சுற்றிட்டு போ, கொடு அங்கே கொண்டு போய் இந்த கிழக்கோடி தண்ணிக்குள்ளோடி போங்க. அதனால் சரியாக வந்துடும். அப்படி போங்க, போட்டோம் பைய போங்க.
தண்ணி கிடையாது. கிழக்கு தண்ணி இல்லை, தண்ணி கிடையாது.
ஆ செருப்பெல்லாம் கழட்டி ஓரமாக வச்சுருங்க. உள்ளே தண்ணிக்குள்ள முங்கிரும். இந்த ஓரமாக கழட்டி போடுங்க.
ம்
வழுவி பார்த்து மிதிங்க. பார்த்தனா வலுவோம்.
ஒரு ஆள் கை பிடிச்சு அப்படியே கீழே இறக்கி விடுங்க.
கொஞ்சம் நாமும் கொடு, ஃபஸ்ட்டு நாமும் கொடு.
வழுவோம் வழுவோம் அப்படி வழுவோம். கொஞ்சம் நீங்கள் தள்ளிடுங்க மாமா. அப்படி நின்றுக்கிடுங்க மாமா. அப்படி வந்து நின்றுங்க, சப்போர்ட்டுக்கு.